بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்டவை, மார்க்கத்தில் புதிதாக ஏற்படுத்தப்பட்ட ஒவ்வொன்றும் பித்அத்துகள், ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மனித சமூகத்தை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை இந்த தருணத்தில் நினைவுபடுத்த நானும் கடமைப்பட்டிருக்கின்றேன். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபியுல் ஆஹிர் மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மா தினத்தில் அல்லாஹுடைய இல்லத்தில் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட இந்த வணக்க வழிபாட்டை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம்.
இந்த நேரத்தில் மனித இனத்தின் மிக முக்கியமான வாழ்வாதாரத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய விவசாயத்தை பற்றியும், அந்த விவசாயம் பொய்த்து போய் விவசாயிகள் அன்றாடம் தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் செய்தி ஊடகங்களில் நாம் அதிகமாக படித்து வருகின்றோம், அறிந்து வருகின்றோம். தென்மேற்கு பருவமழையும் வடகிழக்கு பருவமழையும் பொய்த்து போய் தமிழகத்தில் ஆங்காங்கே பஞ்சமும் பட்டினியும் பசியும் தலைவிரித்தாடுவதை பார்த்து வருகின்றோம். காவிரி ஆறு, முல்லை பெரியாறு, நெய்யாறு, பாலாறு இது போன்ற நதி நீர்களிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் தடை செய்யப்பட்டு அந்த உரிமைகள் வழங்கப்படாமல் தடுக்கப்பட்ட காரணத்தினால் விவசாயிகள் மிகப்பெரிய இன்னல்களுக்கும் துன்பத்திற்கும் ஆளாகி கொண்டிருக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்தியாவினுடைய டெல்டா பகுதியிலும் கொங்கு மண்டலத்திலும் ஏறத்தாழ 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் விவசாய நிலம் அழிந்துவிட்ட காரணத்தினால் மாரடைப்பாலும் விவசாயத்தின் மூலம் ஏற்பட்ட அந்த இழப்புகளை தாங்கிக் கொள்ள முடியாத காரணத்தினால் தற்கொலை செய்தும் தங்களுடைய உயிர்களை மாய்த்து வருவதை நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். இந்த வறட்சிக்கு அடிப்படையான காரணம் என்ன என்று நாம் உற்று நோக்கும் போது நமக்கு தெரியக்கூடிய தகவல்கள், இந்த பருவமழை தவறி பெய்கின்றது முதலாவது காரணம். பெய்கின்ற மழையை கூட சேமித்து வைப்பதற்கான எல்லா விதமான வசதிகளையும் வாய்ப்புகளையும் பெற்றிருந்து ஆறுகள், குளங்கள், ஏரிகள், குட்டைகள் இது தூர்வாரப்படாமல் அரசு அதிகாரிகளுடைய அலட்சிய போக்கும் நீர் ஆதாரங்கள், நீர் வளங்கள் குன்றி அது இல்லாமல் ஆகுவதற்கு ஒரு காரணமாக அமைந்து விடுகின்றது. அதே போன்றுதான் இந்த ஆறுகள், ஏரிகள், குளங்கள், குட்டைகள், கால்வாய்கள் இந்த நீர் ஆதாரங்களை ஆக்கிரமித்து ரியல் எஸ்டேட் தொழிலதிபர்கள் அதை வளைத்து போட்டு ஆக்கிரமித்து நீர் எல்லைகளில், ஆதாரங்களில் தங்களுடைய வீடுகளை என்ன செய்கின்றார்கள், கட்டுகின்றார்கள். அப்ப நீர் ஆதாரம் முற்றிலுமாக என்ன செய்கின்றது, குறைந்து விடுகின்றது. இதெல்லாம் தான் ஒரு மிகப்பெரிய அடிப்படை காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் மேலை நாட்டு அந்த கம்பெனிகள் தங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிக் கொள்வதற்காக, இந்தியாவினுடைய கனிம வளங்களை சுரண்டுவதற்காக, அதிலும் குறிப்பாக விவசாய நிலங்களுக்கு மத்தியில் அந்த வாயுவை எடுக்கப் போகின்றோம், மீத்தேன் வாயுவை எடுக்கப் போகின்றோம் என்று கூறி நிலங்களை அபகரிக்கக்கூடிய ஒரு காட்சியை நாம் என்ன செய்கின்றோம், பார்த்து வருகின்றோம். இதெல்லாம் வெளிப்படையான காரணங்கள். விவசாயம் குன்றி அரிசி, பருப்பு, இப்படி மக்களுடைய உணவு தானியங்கள் இல்லாமல் ஆகுவதற்கு வெளிப்படையான காரணங்கள். ஆனால் இந்த இழப்புகளுக்கு மனித சமூகமும் ஒரு காரணமாக இருந்து வருகின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர், கடலிலும் கரையிலும் குழப்பங்கள் ஏற்பட்டு விட்டது, குழப்பங்கள் வெளிப்பட்டு விட்டது. பிமா கஸபத் ஐதின் நாஸ், மக்கள் தங்களுடைய கரங்களால் சம்பாதித்தவற்றின் காரணமாக. லியுதீகஹும் பஅதல்லதி அமிலு லஅல்லஹும் யர்ஜிஊன், அவர்கள் என் பக்கம் மீண்டு வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் செய்த தீய செயல்களை அவர்களுக்கு நாம் சுவைக்க செய்தோம் என்று அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த நீர் வளங்கள், நில வளங்கள், இந்த விவசாயம் அழிந்து போவதற்கு காரணம் மனிதனும் ஒரு காரணமாக இருக்கின்றான். அவன் அல்லாஹ் கொடுத்த இந்த இயற்கையான வளங்களை பாதுகாக்க தவறிவிட்டான். அல்லாஹ் கொடுத்த இந்த இயற்கையான வளங்களை பராமரிக்க தவறிவிட்டான். இதுதான் அடிப்படை காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் மனித சமுதாயம் எப்போதெல்லாம் அல்லாஹுவை மறந்து, அல்லாஹுவை நிராகரித்து பெருமையிலும் கர்வத்திலும் நடந்து கொண்டிருக்குமோ அப்போதெல்லாம் அல்லாஹு தாலா இது போன்ற அழிவுகளின் மூலம் மனித சமூகத்தை சோதிக்கின்றான். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், வலகத் அர்சல்னா இலா உமமின் மின் கப்லிக, நபியே உமக்கு முன்னால் நாம் சில சமூக மக்களுக்கு தூதர்களை அனுப்பி இருக்கின்றோம். ஃபஅகத்னாஹும் பில் பஅஸாஇ வத்தர்ரா, அவர்களை நாம் பசியாலும் பட்டினியாலும் பஞ்சத்தாலும் நோயினாலும் அவர்களை நாம் பிடித்தோம். லஅல்லஹும் யததர்ரஊன், அவர்கள் பணிந்து விட வேண்டும் என்பதற்காக, பணிய வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹு தஆலா சொல்கின்றான். எப்போது மனிதனிடத்திலே பணிவு இல்லையோ, கர்வம் இருக்கின்றதோ, திமிர் இருக்கின்றதோ, அப்போது அல்லாஹு தஆலா இந்த சமூகத்தை பஞ்சத்தின் மூலமாக, பசியின் மூலமாக, வறட்சியின் மூலமாக சோதிக்கின்றான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். ஃபலௌலா இது ஜாஅஹும் பஅசுனா ததர்ரஉ வலாக்கின் கஸத் குலூபுஹும். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், ஃபலௌலா இது ஜாஅஹும் பஅசுனா ததர்ரஉ, அவர்களுக்கு பசியும் பட்டினியும் பஞ்சமும் வந்தபோது அவர்கள் பணிந்திருக்க வேண்டாமா? வலாக்கின் கஸத் குலூபுஹும், அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் இறுகிவிட்டது. வஸய்யன லஹுமுஷ் ஷைத்தான் மா கானு யஅமலூன், அவர்கள் செய்யக்கூடிய காரியங்களை ஷைத்தான் அவர்களுக்கு அலங்காரமாக காட்டினான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த நாட்டிலே குறிப்பாக பல நாடுகளில் பஞ்சமும் பட்டினியும் பசியும் இதன் மூலமாக அதிகமான மக்கள் செத்து மடிவதும் இதற்கான காரணங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எண்ணி சொல்லுகின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அக்பல் அலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முறை எங்களை நோக்கி முன்னோக்கி அமர்ந்தார்கள். ஃபகால, சொன்னார்கள், யா மஅஷரல் முஹாஜிரீன், யா மஅஷரல் முஹாஜிரீன், முஹாஜிரீன்களே, ஹம்சுன் இதா புதுலீதும் பிஹின்ன வஅஊது பில்லாஹி அன் துத்ரிகுஹுன்ன. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், ஐந்து விஷயங்களை கொண்டு நீங்கள் மிக கடுமையாக சோதிக்கப்படுவீர்கள். அந்த ஐந்து விஷயங்களும் உங்களை வந்தடையாமல் இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று சொல்கின்றார்கள். அந்த விஷயங்களை பாருங்கள். அந்த செயல்களெல்லாம் இன்றைக்கு சமூகத்திலே, மனித சமூகத்திலே சர்வ சாதாரணமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் அல்லாஹ் பசியின் மூலமாக, பஞ்சத்தின் மூலமாக, வறட்சியின் மூலமாக, வறுமையின் மூலமாக இந்த சமூகத்தை அதிகமாக சோதிக்கின்றான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், லம் தல்ஹிரில் ஃபாஹிஷத்து ஃபீ கௌமின் கத்துன் ஹத்தா யுஅலினூ பிஹா இல்லா ஃபஷா ஃபீஹிம் அத்-தஊன் வல் அவ்ஜா. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், எந்த சமூகத்திலே மானக்கேடான, அசிங்கமான, அருவருப்பான, ஆபாசமான செயல்கள் வெளிப்படையாக நடைபெறுகின்றதோ அந்த சமூகத்தை அல்லாஹு தாலா பசியின் மூலமாக, பட்டினியின் மூலமாக, சோதனைகளின் மூலமாக, கடுமையான நோய்களின் மூலமாக, பிளேக் போன்ற கடுமையான மருந்தில்லாத நோய்களின் மூலமாக அல்லாஹு தாலா கடுமையாக சோதிப்பான் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள். லம் தக்குன் மலத் ஃபி அஸ்லாஃபிஹிம் அல்லதீன மலவ், இதற்கு முன்னால் கடந்து சென்ற சமுதாய மக்களுக்கு வராத நோய்களை கொண்டெல்லாம் அல்லாஹு தாலா இந்த சமூகத்தை சோதிப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இரண்டாவதாக சொல்கின்றார்கள், லம் யன்குசுல் மிக்யால வல் மீசான இல்லா உகிது பிஸ்ஸினீன் வ ஷித்தத்தில் மஊனா வ ஜௌரி சுல்தானி அலைஹிம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகின்ற இந்த விஷயத்தை நாம் கவனமாக ஆழமாக மனதிலே பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், எந்த சமூகம் அளவை நிறுவையில் மோசடி செய்கின்றார்களோ, எந்த சமூகம் அளவை நிறுவையிலே மோசடி செய்கின்றார்களோ அவர்களை அல்லாஹு தஆலா இல்லா உகிது பிஸ்ஸினீன வ ஷித்தத்தில் மஊனா வ ஜௌரி சுல்தானி அலைஹிம், அவர்களுக்கு அல்லாஹ் பஞ்சத்தை, பசியை, பட்டினியை கொண்டு அவர்களை அல்லாஹ் சோதிப்பான். அடக்குமுறையான ஆட்சியாளர்களை கொண்டு அல்லாஹ் அவர்களை சோதிப்பான். இன்றைக்கு சோதனைகளை இந்தியாவிலும் இலங்கையிலும் ஆட்சியாளர்களின் மூலமாக மக்கள் சந்தித்து வருகின்றார்களா இல்லையா? என்ன காரணம்? மக்களிடத்திலே அசிங்கம், ஆபாசம், அருவருக்கத்தக்க காரியங்கள் வெளிப்படையாக நடைபெறுகின்றது. அளவை நிறுவையில் மோசடி நடைபெறுகின்றது. நம்பிக்கை நாணயம் இதெல்லாம் இல்லாமல் ஆகிவிட்டது, செல்லா காசாகிவிட்டது. இதன் காரணமாக அல்லாஹு தாலா பசியை கொண்டு பட்டினியை கொண்டு சோதிக்கின்றான். அடக்குமுறையான ஆட்சியாளர்களை கொண்டு அல்லாஹு தாலா சோதிக்கின்றான். இன்னும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், வலம் யம்னஉ ஸகாத அம்வாலிஹிம் இல்லா முனிஉல் கதர மினஸ் ஸமா வலௌலா அல் பஹாயிமு லம் யும்திரு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், ஜக்காத்தை மக்கள் எப்போதெல்லாம் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, ஏழைகளுடைய ஹக்கை, ஏழைகளுடைய அந்த கடமையை நிறைவேற்றாமல் ஜக்காத்தை எப்போதெல்லாம் மக்கள் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானத்திலிருந்து மழையை தடுத்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னும் சொல்கின்றார்கள், வலௌலல் பஹாயிம் லம் யும்திரு, கால்நடைகள் இந்த உலகத்திலே இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் மழையை அவன் பொழியச் செய்ய மாட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதர்கள் செய்த அநியாயங்கள், அட்டூழியங்கள், மோசடி, நாணயம் இல்லாமல் நம்பிக்கை இல்லாமல் நடந்து கொள்வது, அளவு நிறுவையிலே மோசடி செய்வது, இதுதான் இன்றைக்கு பஞ்சத்திற்கும் பசிக்கும் பட்டினிக்கும் அடிப்படை காரணமாக இருக்கின்றது என்பது இந்த ஹதீஸின் மூலமாக தெள்ள தெளிவாக நமக்கு தெரிந்து கொள்ள முடிகின்றது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், எந்த ஒரு சமூகத்தின் மீது, எந்த மக்களின் மீது அடக்குமுறையான ஆட்சியாளர்கள் அடக்குமுறையை கையாளுகின்றார்களோ, ஆட்சியாளர்கள் மக்களின் மீது அடக்குமுறையை கையாளுகின்றார்களோ, அநீதம் செய்கின்றார்களோ, மக்களுக்கு அநீதம் செய்கின்றார்களோ, இந்த நிலையிலும் அல்லாஹு தஆலா மழையை தடுத்து விடுவான், வறட்சியை ஏற்படுத்தி விடுவான், விவசாய நிலங்களில் இழப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான். அல்லாஹு தஆலா சொல்கின்றான், வலக்கத் அகத்னா ஆல ஃபிர்அவுன பிஸ்ஸினீன் சில ஆண்டுகள் ஃபிர்அவுனும் அவனுடைய கூட்டத்தார்களுக்கும் நாம் பசியை பட்டினியை கொண்டு அவர்களை நாம் பிடித்துக் கொண்டோம். வனக்ஸிம் மினஸ் ஸமராத், விளைச்சல்கள் இல்லாமல் அந்த விவசாயத்தின் இழப்பின் மூலம் அவர்களை நாம் கடுமையாக பிடித்துக் கொண்டோம். லஅல்லஹும் யத்ததக்கரூன், அவர்கள் திருந்தி நல்லுணர்வு பெற வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். யோசித்து பாருங்கள், ஃபிர்அவுன் எப்படிப்பட்ட ஒரு அடக்குமுறையை மக்களின் மீது செலுத்தி வந்தான். ஆண் மக்களை எல்லாம் கொன்று குவித்தான். தன்னை மிகப்பெரிய இறைவன் என்று சொன்னான். மக்களுடைய உரிமைகளை தடுத்தான். அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பில்லாமல் அவர்களை மாக்களாக நடத்தி வந்தான். இதன் காரணமாக அல்லாஹ் அந்த சமூகத்தை, அந்த ஃபிர்அவுனையும் அவனுடைய கூட்டத்தார்களுக்கும் பசியையும் பட்டினியையும் விளைச்சலில் இழப்பையும் ஏற்படுத்தியதாக திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. அதை போன்ற கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பஞ்சம் நீங்க வேண்டுமானால், இந்த பசி பட்டினி சாவுகள் நீங்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்ய வேண்டிய கடமை என்ன? அல்லாஹ்விடத்திலே அதிகமாக நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும். எப்போது இந்த சமூகத்திலே பாவங்கள் அதிகமாக ஆகிவிட்டதோ அல்லாஹு தாலா தனது ரஹ்மத்தை தடுத்து விடுவான். வானத்திலிருந்து பொழியக்கூடிய அந்த ரஹ்மத்தை அல்லாஹ் தடுத்து விடுவான். இதனால்தான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தங்களது சமூக மக்களை பார்த்து சொன்னார்கள், மக்களே, ஃபகுல்து அஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய இறைவனிடத்திலே நீங்கள் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுங்கள். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இன்னஹு கான கஃபாரா, அவன் பாவங்களை மன்னிக்க கூடியவனாக இருக்கின்றான். யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன் வயஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜ்அல் லக்கும் அன்ஹாரா. அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், அப்படி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடினீர்கள் என்று சொன்னால் யுர்சிலிஸ் ஸமாஅ அலைக்கும் மித்ராரா, தொடர்ச்சியாக அவன் வானத்திலிருந்து உங்களுக்கு மழையை பொழிவிக்க செய்வான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன், உங்களுடைய செல்வத்திலும் பிள்ளை செல்வத்திலும் அபிவிருத்தியை ஏற்படுத்துவான், அவன் அதிகப்படுத்தி தருவான். வயஜ்அல் லக்கும் ஜன்னாத்தின் வயஜ்அல் லக்கும் அன்ஹாரா, ஆறுகள் ஓடக்கூடிய தோட்டங்களை உங்களுக்கு அல்லாஹ் அமைத்து தருவான் என்று திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்றான். மனித சமுதாயம் என்ன செய்ய வேண்டும்? அந்த உண்மையான இறைவனை அறிந்து அவனிடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து அல்லாஹ்விடத்தில் அதிகமாக பாவ மன்னிப்பு தேட வேண்டும். இதை சொன்னால் அலட்சியமாக பார்க்கின்றார்கள், ஏளனமாக பார்க்கின்றார்கள். இதுதான் தீர்வா? இதுதான் தீர்வு. மனித சமுதாயம் இந்த உலகத்திலே உயிர் வாழ வேண்டும் என்று சொன்னால் இதுதான் தீர்வு. அல்லாஹ்விடத்திலே மீள வேண்டும், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேட வேண்டும். அல்லாஹுடைய தூதரின் மூலமாக குர்ஆனிலே அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றான். அதை போன்று நாம் கொண்ட கொள்கையில் தெளிவோடும் உறுதியோடும் இருக்க வேண்டும்.
எந்த கொள்கையை, எந்த அகீதாவை நமது கொள்கையாக ஏற்றிருக்கின்றோமோ இந்த கொள்கையில் நமக்கு தெளிவும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் உறுதியும் இருக்க வேண்டும். இந்த நிலை இருந்தால் அல்லாஹ் பஞ்சத்தை அகற்றி விடுவதாக திருமறை குர்ஆன் நமக்கு சொல்கின்றது. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வஅல்லவ் இஸ்தகாமு அலா த்வரீகத்தி லஅஸ்கைனாஹும் மாஅன் கதகா. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், சூரத்து ஜின்ல அல்லாஹ் சொல்றான், 72வது அத்தியாயத்தினுடைய 16வது வசனம் அல்லாஹ் சொல்கின்றான், அவர்கள் நேரான பாதையிலே நிலைத்திருந்தால், மனிதர்களாக இருந்தாலும் ஜின்களாக இருந்தாலும், அவர்களை பற்றி சொல்லும்போது சொல்கின்றான், அவர்கள் நேரான பாதையிலே நிலைத்திருந்தால் லஅஸ்கைனாஹும் மாஅன் கதகா, அவர்களுக்கு அதிகமாக தண்ணீரை நாம் புகட்டுவோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இப்போ பஞ்சம், பசி, வறட்சி, விளைச்சல் இல்லாத காரணம் என்ன? அடிப்படை காரணம் தண்ணீர் இல்லை. அப்ப அந்த நேரான பாதையில் கொள்கையில் தெளிவாகவும் உறுதியாகவும் இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் நமக்கு தண்ணீரை புகட்டுவதாக வாக்களிக்கின்றான். நபித்தோழர்கள் எந்த அளவுக்கு இந்த கொள்கையில் உறுதியாக இருந்தார்கள் தெரியுமா? நிறைய வரலாறுகள் இருக்கின்றது. ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நான் சொல்கின்றேன். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கிழக்கு ரோமானிய படைகளால் கைது செய்யப்படுகின்றார்கள். கைது செய்யப்பட்டவுடன் அந்த அரசன் சொல்லுகின்றான், நீ கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள், அப்படி ஏற்றுக்கொண்டால் எனது அரசாட்சியிலும் உனக்கு பங்கு தருகின்றேன், எனது மகளையும் உனக்கு திருமணம் முடித்து தருகின்றேன் என்கின்ற ஆசை வார்த்தைகளை எல்லாம் கூறுகின்றான். அதற்கு ஹுதைஃபா ரலியல்லாஹு அவர்கள், ஹுதாஃபா ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மார்க்கத்திற்காக அப்படி நீ செய்யவில்லை என்று சொன்னால், இந்த அரசு, அதாவது இஸ்லாத்தை விட்டுவிட்டு கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால், உன்னை செம்பு சட்டியில், சூடேற்றப்பட்ட அந்த செம்பு சட்டியில் உன்னை உயிரோடு கொளுத்தி விடுவேன், அதிலே உன்னை போட்டு விடுவேன் என்று மிரட்டுகின்றான். அப்போது ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், இஸ்லாத்திற்காக உயிரை விடுவதற்கு அல்லாஹு தாலா எனக்கு ஒரே ஒரு உயிரை தானே தந்திருக்கின்றான். உடலில் உள்ள ரோமங்கள் அளவுக்கு எனக்கு உயிர் இருந்தாலும் இஸ்லாத்திற்காக நான் எனது உயிரை விடுவேன் என்று கொள்கையில் உறுதியாக இருந்தார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். அதனால கண்ணியத்திற்குரியவர்களே, நமது கொள்கையில் தெளிவும் அதே போன்று உறுதியும் இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மழையை நமக்கு தருவான், பஞ்சத்தை நீக்குவான், பட்டினியை அகற்றுவான், எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் நம்மை பாதுகாப்பான் என்று கூறி எனது ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா வமா குன்னா லினஹ்ததிய லௌலா அன் ஹதானா அல்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் பசியும் பட்டினியும் பஞ்சமும் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணங்கள் மனிதர்கள் அல்லாஹுவை அஞ்சி நடப்பதில்லை, அநியாயங்கள் அக்கிரமங்கள் புரிந்து வாழ்கின்றார்கள். இதன் காரணமாகத்தான் இன்றைக்கு உலகத்தில் பசியும் பட்டினியும் பஞ்சமும் தலைவிரித்தாடுகின்றது என்கின்ற சில செய்தியை உங்களுக்கு நான் சொன்னேன். அதே போன்று இன்றைக்கு பாருங்கள், கொள்கையில் தெளிவில்லாமல், கொள்கையில் உறுதி இல்லாமல் மாற்று மதத்தவர்களால் கொண்டாடப்படுகின்ற சில பண்டிகைகளுக்காக முஸ்லிம் சமுதாய மக்களில் சிலர் கண்டன குரல்களை எழுப்புவதை பார்க்கின்றோம். மத்திய அரசாங்கத்தின் மூலமாக ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் கொண்டாடுகின்ற பொங்கல் பண்டிகை, இந்த பொங்கல் பண்டிகைக்கு விடுமுறை விட முடியாது என்கின்ற ஒரு கட்டம் வருகின்றது. அப்ப இதற்காக போராடக்கூடியவர்கள் யாராக இருக்க வேண்டும்? அது அவர்கள் போராடி கொள்வார்கள், அவர்களுடைய உரிமைகளை பெற்றுக் கொள்வார்கள். ஆனால் நிலைமையை பாருங்கள், கொள்கையில் தெளிவில்லாத காரணத்தினால், கொள்கையில் உறுதி இல்லாத காரணத்தினால் என்ன செய்கின்றார்கள்? நமது முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவர்கள் பொங்கல் பண்டிகைக்கு விடுமுறை விட வேண்டும் என்று கண்டன குரல்களை கொடுப்பதை நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்கள், இந்த பொங்கல் பண்டிகைன்னா என்ன தெரியுமா? பொங்கல் பண்டிகை என்பது மனிதன் உண்ணுகின்ற உணவை சமைத்து அந்த உணவை வழிபட்டு சூரியனை வழிபட்டு செய்கின்ற ஒரு வணக்க வழிபாடுதான் இந்த பொங்கல் பண்டிகை. இதற்காக ஒரு முஸ்லிம் குரல் கொடுக்கின்றான் என்று சொன்னால் எந்த அளவுக்கு நமது கொள்கையில் நாம் தெளிவில்லாமல் இருக்கின்றோம் என்பதை உணர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்லுகின்றான், ஒமின் ஆயாத்திஹில் லைல வன் நஹார். அல்லாஹுடைய அத்தாட்சியாக சொல்கின்றான், இரவும் பகலும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. வஷ்ஷம்சு வல் கமர், சூரியனும் சந்திரனும் அல்லாஹுடைய அத்தாட்சிகளில் உள்ளது. லா தஸ்ஜுது லிஷ்ஷம்சி வலா லில் கமர், சூரியனுக்கோ சந்திரனுக்கோ நீங்கள் சுஜூது செய்யாதீர்கள், வழிபாடுகள் செய்யாதீர்கள். வஸ்ஜுது லில்லாஹில்லதி ஹலகஹுன்ன, இவற்றையெல்லாம் படைத்த அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு சுஜூது செய்யுங்கள், அவனுக்கு வழிபாடு செய்யுங்கள். இன் குன்தும் ஈயாஹு தஅபுதூன், உண்மையாகவே நீங்கள் அவனை வணங்குபவர்களாக இருந்தால் சூரியனுக்கோ சந்திரனுக்கோ இரவுக்கோ பகலுக்கோ சுஜூது செய்யாதீர்கள். இவற்றையெல்லாம் படைத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுக்கு சுஜூது செய்யுங்கள், வணக்க வழிபாடுகளை செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்ப இந்த வசனத்திற்கு நேர் முரணாக, இந்த இஸ்லாமிய அகீதாவுக்கு கொள்கைக்கு நேர் முரணான ஒரு கருத்து தான் பொங்கல் பண்டிகைக்காக விடுமுறை விட வேண்டும் என்று சொல்வது. அதே போன்று இன்றைக்கு பல மக்களை பார்க்கின்றோம், சமத்துவ பொங்கல். என்ன சமத்துவம்?
இஸ்லாமிய மார்க்கத்தில் கொள்கையில் எந்த சமரசமும் கிடையாது, எந்த சமத்துவமும் கிடையாது. நமது கொள்கைக்கென்று, நமது கலாச்சாரத்திற்கென்று ஒரு தனித்துவம் இருக்கின்றது. அந்த தனித்துவத்தை கட்டி காக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். சஹாபாக்கள் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹுடைய வரலாற்றை நாம் உங்களுக்கு சொன்னேன். அவர்கள் கொள்கைக்காக உயிரை விடுவதற்கு தயாரானார்கள். அப்படிப்பட்ட சமூகத்தில் இருந்து வந்த நாம் எங்கே இருக்கின்றோம்? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நிறைய மக்கள் என்ன செய்கின்றார்கள்? சமத்துவ பொங்கல் என்று மாற்று மதத்தவர்களோடு அந்த பொங்கல் பண்டிகைகளில் கொண்டாடுவது, புத்தாடைகளை அணிவது, பொங்கல் வைப்பது, அதை அவர்களோடு சேர்ந்து சாப்பிடுவது, பொங்கலோ பொங்கல் என்று கூச்சலிடுவது, இது போன்ற அனாச்சாரமான காரியங்களில் ஈடுபட்டு வருவதை நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றி நடக்கின்றார்களோ அவர்களும் அவர்களை சார்ந்தவர்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எச்சரித்தார்கள். ஓட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் கொள்கையை என்றைக்கு நாம் அடகு வைக்கின்றோமோ, கொள்கையில் எப்போது நமக்கு தெளிவில்லையோ, அல்லாஹ் இப்படித்தான் பஞ்சத்தை தருவான், பசியை தருவான், பட்டினியை ஏற்படுத்துவான். எச்சரிக்கையாக நாம் இருந்து கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் ஜல்லிக்கட்டு. இதெல்லாம் பேசப்பட வேண்டும், மக்களுக்கு உணர்த்தப்பட வேண்டும். இன்னைக்கு நிறைய மக்கள் ஜல்லிக்கட்டை ஆதரிக்கின்றார்கள். பேஸ்புக்கில், இணையதளங்கள்ல எல்லாம் பார்த்தா முஸ்லிம் பெயர்களை கொண்ட இளைஞர்கள் ஜல்லிக்கட்டை ஆதரிக்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களை எப்படி ஆதரிக்க முடியும் ஒரு முஸ்லிம்? யோசித்து பாருங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தடை நேரடியாகவே இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற செய்தி சஹீஹுல் முஸ்லிமில் இடம்பெறுகின்றது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனித் தர்பி ஃபில் வஜ்ஹ், முகத்திலே அடிப்பது. அதே போன்று வானில் வஸ்மி ஃபில் வஜ்ஹ், விலங்கினங்களுடைய முகத்திலே சூடு போடுவது, இவற்றை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். அடையாளம் இடுவதை தடுத்திருக்கின்றார்கள். விலங்குகளையும் விலங்குகளையும் மோதவிட்டு வேடிக்கை பார்ப்பதை சபித்திருக்கின்றார்கள். நேரடியாக நிறைய ஹதீசுகள் இருக்கின்றது. அல்லாஹுடைய தூதர் தோழர் சயீத் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், குறைஷிகளுடைய ஒரு கூட்டத்தை கடந்து செல்கின்றார்கள். இப்படி கடந்து செல்லும் போது அந்த குறைஷிகளில் சில இளைஞர்கள் என்ன செய்கின்றார்கள், ஒரு பறவையை வைத்துக் கொண்டு அந்த பறவையை குறிபார்த்து அம்பை எய்கின்றார்கள். யாருடைய அம்பெல்லாம் அந்த பறவையின் மீது படவில்லையோ அவர்களெல்லாம் அந்த பறவைக்கு சொந்தக்காரருக்கு ஒரு உரிய தொகையை என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும். இதுதான் போட்டி. இப்படி செய்து கொண்டிருப்பதை பார்த்த இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ் உங்களை சபிப்பானாக என்று சபிக்கின்றார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட காரியங்களை சபித்திருக்கின்றார்கள். சேவல் சண்டை, இதை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சபித்திருக்கின்றார்கள். பறவைகளுக்கு மத்தியில், விலங்கினங்களுக்கு மத்தியில் மோதலை ஏற்படுத்துவது, இதன் மூலமாக விலங்கினங்களை அதாபு செய்கின்றோம், வேதனை செய்கின்றோம்.
நாம் நிறைய ஹதீசுகளிலே கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெண் பூனையை கட்டி போட்டு அதுக்கு உணவு கொடுக்காத காரணத்தினால், அது இறந்ததின் காரணத்தினால் அவள் நரகத்திற்கு சென்றாள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தி நமக்கு ஆதாரமாக இருக்கின்றது. எப்படி விலங்கினத்தை நாம் கொடுமைப்படுத்த முடியும்? ஜல்லிக்கட்டு என்பது விலங்கினத்தை கொடுமைப்படுத்துவது, இதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அதே போன்றுதான் இந்த ஜல்லிக்கட்டின் மூலமாக உயிரிழப்புகள் ஏற்படுகின்றது. இஸ்லாம் அனுமதிக்கின்றது. இது என்ன போரா? ஜல்லிக்கட்டுங்கிற என்பது போரா அல்லது முஸ்லிமுக்கும் காஃபிருக்கும் நடக்கக்கூடிய யுத்த களத்திலே நின்று போராடுவதை போன்றா? இல்லை. அப்ப இந்த விலங்கின் மூலமாக முட்டு ஏற்பட்டு, காயம் ஏற்பட்டு, கொம்புகளின் மூலமாக வயிறு குத்தி கிழிக்கப்பட்டு அதில் இறந்தால் தற்கொலைக்கு சமமானது. வலா தக்துலு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே கொன்று கொள்ளாதீர்கள் இறைவன் நமக்கு சொல்லுகின்றான். அதனால முஸ்லிம்களுக்கென்று ஒரு தனி கலாச்சாரம் இருக்கின்றது, முஸ்லிம்களுக்கென்று ஒரு தனி பண்பாடு இருக்கின்றது, முஸ்லிம்களுக்கென்று வணக்க வழிபாடுகள் இருக்கின்றது, முஸ்லிம்களுக்கென்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் காட்டி தந்த இரண்டு பண்டிகைகள் இருக்கின்றது. இதை தவிர வேறு எதுவும் நமக்கு பண்டிகை கிடையாது. இதை தவிர நமக்கு வேறு எதுவும் விழாக்களாக நாம் எடுத்துக்கொள்ளக் கூடாது. இந்த விஷயத்தில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்கத்தை உறுதியாக பற்றி கொள்ளக்கூடியவர்களாக, மார்க்கத்திற்காக எதையும் இழக்காதவர்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கியருவானாக என்று கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.